நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் துணைத் தலைவர் ரவிக்குமார், ஆணையாளர் கணேசன் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 36 வார்டு பகுதிகளிலும் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும் பொழுது, ஊட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகள் கட்ட விரும்புபவர்கள் நகராட்சி மூலமே அனுமதியை நேரடியாக பெறும் வகையில் நடைமுறைகளை எளிமைப்படுத்தி உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும் பொழுது, ஊட்டி நகரில் சாலைகளில் குப்பை கொட்டும் பழக்கம் அதிகரித்து வருவதாகவும், நகராட்சி முறைப்படி குப்பைகள் சேகரித்தாலும் சிலர் குப்பைகளை நேரடியாக சாலையில் கொட்டுகின்றனர் என்பதை சுட்டிக்காட்டினார். கர்நாடக மாநிலத்தை போல் ஊட்டியிலும் சாலைகளில் குப்பை கொட்டுபவர்களுக்கு கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் மூலம் நகரின் தூய்மை நிலை மேம்படும் என்றும் தெரிவித்தார். நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் பேசும் பொழுது, வளர்ச்சிப் பணிகளில் தாமதம் ஏற்படாமல் இருக்க நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் டெண்டர் விடப்பட்ட உடனே ஒர்க் ஆர்டர் வழங்கி பணிகளை துவக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தொடர்ந்து அவர் பேசும்போது, முதற்கட்ட கடை கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து வியாபாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முதற்கட்டம் முடிந்தவுடன் இரண்டாம் கட்ட கட்டுமானத்தை தாமதமின்றி தொடங்க வேண்டும் எனவும் ஜார்ஜ் தெரிவித்தார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
பைப் லைன் போகிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் அப்பவும் சொன்னேன், அந்த வேளாங்கண்ணி கெபிகிட்ட தண்ணி ஊற்றுருக்குது, பைப் போடுங்க, போட்டு தண்ணி.
நீங்க சொன்ன இடத்துல தான் போட்டிருக்கீங்களா பைப் லைன்?
அதே மாதிரி 5:30 மணி 6 மணிக்கு மேலே அவன் பாத்ரூம் சாத்திட்டு போயிடுறாங்க.
இப்படி இருந்து ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அவங்கள வர சொல்லிட்டு இப்படி ஸ்காட்டை இப்படி இருந்து ஒன்று எடுத்துகிட்டு போகணும்.
இந்த டூரிஸ்ட் வந்து அவ்வளோ கஷ்டப்படுற, கரண்ட் இல்லை ஆச்சுங்களா.
ஸ்காட்டு
அது என்ன, ஏன் அந்த ப்ராப்ளம், அது ஏன் அதுதான் நான் சொன்னேன், அர்ஜென்ட் பட்டு ஓப்பன் பண்ணாதீங்கன்னா லைனாக ஓப்பன் பண்ணிங்க.
இங்கேருந்து எடுத்து இப்படி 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 இப்படி.
எதுக்கு பண்ணி வேலை செய்யாமல்? நான் போன டைமே சொன்னேன், இந்த மார்க்கெட்டுக்கு இங்கே இது போட்டு விடுங்க சார் பிளான், அந்த அதை கவுன்சிலுக்கு பார்க்குற மாதிரி. இன்ன வரைக்கும் அது போடல. வெளியே நீங்கள் கஷ்டப்பட்டு போவாங்க சொல்லுங்கள். அது அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்குது. அது ஒன்று சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைப் லைனு இப்போ டெண்டர் நீங்கள் வந்து போன டைம் ஒரு வருஷத்துக்கு மேலே சொல்லியாச்சு சார். நேற்று தான் போய் பைப் எடுங்க, அது ஏற்கனவே வச்ச டெண்டருக்கு என்ன சார் கணக்கு? அது இப்போ சர்ச்சையில் எடுத்தோம் சார் தண்ணி. நான் சொன்னேன் காவால போயிட்டு இருக்கு தண்ணி.
36 வார்டையும் வந்து நீங்கள் அந்த மாண்புக்குரிய முதல்வர் அவருடைய ஆணையை ஏற்று எல்லா வார்டுலையுமே வந்து இந்த நகரசபை கூட்டம் நடத்தி அந்த அது அது நடத்தனோட போன முறையெல்லாம் நடத்தினாங்க, அதோட விட்டாச்சு, 4 பேரை போடுனாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, அதெல்லாம் ஒன்றுமே நடைமுறைக்கு வரல. இந்த மன்றத்தை இந்த கூட்டத்தை நடத்தி அனைத்து வார்டுகளுக்கும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து வார்டுகளுக்கும் ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்த இந்த நம்முடைய மரியாதைக்குரிய நகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் இருக்கிற அனைத்து நிர்வாகத்துக்கும் என்னுடைய மனதார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தம்பி ஜார்ஜ் சொன்னதை போல நம்ம 36 வார்டுக்கும் நீங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கீங்க, வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். ஏன்னா தேர்தல் அறிவிக்க இருக்குது, எப்போ தேர்தல் வரும்னு சொல்ல முடியாது. இன்னும் நீங்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி டக்குன்னு வந்து நீங்கள் வந்து அதை டெண்டர் விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒர்க் ஆர்டர் கொடுத்து, டெண்டர் விட்டதோட பல டெண்டர் விட்டது வந்து அப்படியே பேண்டிங்ல நிற்கிது. ஒர்க் ஆர்டர் கொடுத்து தயவு பண்ணி நீங்கள் வந்து இப்போ நல்லா
நம்ம வார்டுல வர்றதில்ல, என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
எல்லா வார்டுக்கும் போறாங்கன்னா நம்ம வார்டுக்கு மட்டும் வர்றது இல்லைண்ணா.
வார்டுக்கு வர்றாங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே.
போன மாதம் கவுன்சிலிங்லேயே நான் கேட்டேன்ல, இருட்டில் இருக்க முடியல, நான் வீடியோ உங்களுக்கு காமிச்சேன்.
ஃபர்ஸ்ட் வந்து
ஃபேஸ்புக்கில் போட்டு கேட்குறாங்க. எப்படி நம்ம பதில் சொல்றது? தண்ணி விடுறது 8 மணிக்கு, கரண்டே இல்லை, எப்படி கிடைக்கும்?
பொதுவாகவே ஊட்டி பொறுத்தளவு
இந்த ஒரு ஸ்ட்ரீட் லைட் என்னவோ ஒரு 700 800 லைட் வருதுன்னு சொல்லி ஒன்று, அதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
அதான் சொல்லி சொல்லி
ஏன்னா இப்போ அந்த அதே ரெட் கிராஸ் ரோடு தான் சார். நான் ஏற்கனவே ஸ்ட்ரீட் லைட் கேட்டிருந்தது. அந்த இடத்துல தான் ஒரு ஏரியாக்குள்ளே போகிற ஏரியாக்குள்ளே ஒரு 3 போல் கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருந்தேன் சார். அதுதான் அப்போ அப்படி இப்படி அப்படி என்னமோ ஆகி அது ஒரு 700 போல் வருது, 800 போல் வருதுன்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அது நடைமுறையில் வரலைங்க சார். இப்போ அந்த ரோட்டில் இருந்த ஏடிபி லைட் ஃபுல்லாக போயிடுச்சுங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வால்சம் சாலையில் மேடம் அந்த கால்வாய் உடஞ்சி கீழே பூரா அந்த கால்வாயே அடைஞ்சு கிடக்குதுங்க. அதுக்கு ஒரு மூடியும் போடணும், அந்த கால்வாயும் உடஞ்சி கிடக்குது மேடம். கொஞ்சம் உடனடியாக அதை பார்த்து கொடுங்க மேடம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்தீங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கமிட்டியால் வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் 2 வருஷமாக சொல்லிருக்கிறோம். இல்லை இல்லை, நீங்கள் இல்லை, நீங்கள் இப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். நான்
சரி, இவங்க கிட்ட சொல்லிருங்க சார், இவங்க பாத்துக்குவாங்க.
சரி,
நீங்க பர்சனலாக பார்த்து
அதே மாதிரி சார் எந்த வேலையும் அவர் செய்யறதில்ல.
அவங்கள கூட்டிட்டு போய்
லாஸ்ட் டைம் நாங்கள் மேலே அந்த ஃபார்மெல்லாம் இஷ்யூ பண்ண போகிறோம். அந்த ஏரியா மக்கள் 20 வீட்டில் பயங்கர ஸ்மெல்லு, ட்ரைனேஜ். ஏற்கனவே 3-4 டைம் சொல்லிட்டேன், இதோ வந்துடுறேன் இதோ வந்துடுறேன்னு வரவே மாட்டேறாரு சார். அந்த மக்கள்லாம் இருக்கவே முடியறதில்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் ஆல்ரெடி அந்த மெயின்டெனன்ஸ் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா சார்.
கல்பனா நோட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி சார், ஏடிபி லைட்டுக்கு பின்னால நிறைய செடிங்க வளர்ந்துருக்குங்க சார், வெளிச்சமே தெரியறதில்ல. அந்த ஏடிபி லைட் பின்னால இருக்கிற செடியெல்லாம் கொஞ்சம் வெட்டி கொடுக்க சொல்லுங்க சார்.
இல்லை, நம்ம சப்ஜெக்ட் வச்சிருக்கோம், நம்ம ரெடி பண்ணி தரோம், பண்ணி தந்தோம் கண்டிப்பாக.
சார் வணக்கம் சார். சார், வார்டில் இப்போ தண்ணி பைப்பு வேலை நடந்துட்டு இருக்குங்களா சார்? அது அடிக்கடி தண்ணி லீக் ஆகுது, அந்த மாதிரி ஆகுதுங்களா சார்? ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு மோகன். அவர் தனியாக அந்த நைட்ல சொல்ல முடியாது எந்த டைமிங்லன்ட்டு சோலைக்குள்ள போய் தனியாக வேலை செய்யணும். ஸோ அவருக்கு ஒருத்தர் ஆள் ஹெல்ப்பர் ஏதாவது.
ஹெல்ப்பர் வேணுமா? யார்?
எஸ்ஐஆர் ஃபார்மை கலெக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து நகரமன்ற உறுப்பினர்கள் நமக்கு முழுமையாக வாக்காளர்கள் எங்கே இருக்காங்க, எப்படி இருப்பாங்கன்றது நிச்சயமாக தெரியும். இன்னும் சொல்ல போனால் ஷிஃப்டட் ஆனவங்களை கூட்டிகிட்டு வந்து கூட நம்ம ஓட்டு போட வச்சுருக்கோம். இது எல்லாருமே செய்யக்கூடியது, கவுன்சிலர்ஸ் அத்தனை பேத்துக்குமே தெரியும். என்ன இந்த ஒரு 2-3 நாள் கொஞ்சம் துரிதமாக நம்ம இறங்கி ஃபார்ம் வாங்கணும்னு சொன்னால் நம்ம ரீச் ஆயிடலாம்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.